Dec 30. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கலங்கிய ஆத்துமாக்கள், நேர்மையான ஜெபங்கள். இன்றைய வேதாகம பகுதி யோவான் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 27 முதல் 32 வரை. இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளையினின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன். பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. அங்கே நின்று கொண்டிருந்து அதை கேட்ட ஜனங்கள் இடி முழக்கம் உண்டாயிற்று என்றார்கள். வேறு சிலர், தேவதூதன் அவருடனே பேசினான் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று. இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்ளுவேன் என்றார். குறிப்பு வசனம்: பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும். யோவான் 12:28. ஜனவரி 1957 டாக்டர் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியரின் வீட்டை குண்டுவெடிப்பு தாக்குவதற்கு 3 நாட்களுக்கு முன்பு அவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு அவருடைய வாழ்நாள் முழுவதிலும் நினைவு கூறப்படுகிறது. ஒரு நாள் ஒரு அச்சுறுத்தும் தொலைபேசி அழைப்பை பெற்ற பிறகு சிவில் உரிமைகள் இயக்கத்திலிருந்து வெளியேறுவதை குறித்து கிங் யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் மனதிற்குள் ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர், நான் நம்புவதே சரி என்ற நிலைப்பாட்டை இப்போது நான் எடுத்திருக்கிறேன். ஆனால் இப்போது நான் மிகவும் பயப்படுகிறேன். இழப்பதற்கு என்னிடம் எதுவும் இல்லை. என்னால் தனியாக எதிர்கொள்ள முடியாத நிலைக்கு வந்துவிட்டேன் என்று சொன்னார். அவரது ஜபத்திற்கு பின்னர் அவருடைய இருதயத்தில் சமாதானத்துடன் கூடிய உறுதியை உணர்ந்தவராய், என்னுடைய பயம் ஒரேயடியாய் போய்விட்டது, என் நிச்சயமற்ற தன்மை மறைந்தது, நான் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். யோவான் 12 என் ஆத்துமா கலங்குகிறது என்று இயேசு ஒப்புக்கொண்டார். அவர் ஜெபத்தில் தன்னுடைய உள்ளான மன நிலைமையை வெளிப்படையாக காண்பித்தார். எனினும் தேவனை தன் ஜெபத்தின் மையமாக வைத்து ஜெபித்தார். அவர், பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை பூரணமாய் அர்ப்பணிப்பதே இயேசுவின் ஜெபத்தின் முக்கிய அம்சமாக இருந்தது.
தேவனை மகிமைப்படுத்தலாமா வேண்டாமா என்ற எண்ணம் நம் இருதயத்தில் தோன்றும் போது பயம் மற்றும் அசௌகரியத்தின் வேதனையை நாம் உணருவது இயல்பு. நமது உறவுகள், பழக்க வழக்கங்கள் மற்றும் நல்ல அல்லது கெட்ட பிற வடிவங்கள் பற்றிய ஞானம் கடினமான முடிவுகளை எடுக்க நம்மை தயக்கம் கொள்ள வைக்கிறது. நாம் எதை எதிர்கொண்டாலும் தைரியமாக தேவனிடம் ஜெபிக்கும் போது நம்முடைய பயம் மற்றும் அசௌகரியத்தை வெல்வதற்கும் அவருக்கு மகிமையை கொண்டு வருவதற்கும் அவர் நம்மை பலப்படுத்துவார். உங்கள் எந்த வாழ்க்கை அனுபவங்கள் தேவனை கனப்படுத்தும் ஜெபத்தை ஜெபிக்க தூண்டியது? அதுபோன்ற சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனை கூறுவீர்கள்? அன்பான தகப்பனே, உமக்கு மகிமையை கொண்டு வரும்படியாக சவாலான விஷயங்களை நேர்மையாகவும் ஜெபத்துடனும் எதிர்கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஆமென்.